வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 16 புதன்கிழமை மாலை நிலவர இந்திய நேரப்படி 6 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கனடாவிலிருந்து மத்திய அமெரிக்கா வழியாக கடந்த 15 நாட்களுக்கு முன்பு நீடித்து நின்ற பாதிக்கும் மழைப்பொழிவை அனைத்து மாகாணங்களுக்கும் கொடுத்த நிலையில் கடந்த வாரம் சற்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு இருந்த போதிலும் அதைவிட சற்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு இப்பொழுது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த மாத இறுதியை விட பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் வாரத்திற்கு 2 நிகழ்வு குறைந்தபட்சம், சிறு நிகழ்வு ஒன்றும் பெரு நிகழ்வு ஒன்றுமாக மழைப்பொழிவை கொடுக்க ஒன்றன்பின் ஒன்றாக கனடாவிலிருந்து மத்திய அமெரிக்க பகுதி வழியாக அட்லாண்டிக் பெருங்கடல் கடலோரம் வரைக்கும் வரும். கனடாவில் புறப்படும் பொழுது அது பனிப்புயல், அமெரிக்காவில் நுழையும் பொழுது வெப்ப குளிர் நீராவி இணைந்து இடி மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அது அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி அட்லாண்டிக் பெருங்கடலில் கிரீன்லாந்து நோக்கியோ அல்லது அயர்லாந்து மற்றும் யூகே நோக்கியோ மேற்கத்திய இடையூறாக மத்திய தரைக்கடல் பகுதி நோக்கியோ நகரும். இது ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொன்றும் ஒரு வழித்தடத்தில் நகரும். பெரும்பாலும் மேற்கத்திய இடையூறாக மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக ஐரோப்பிய நாடுகள் வழியாக நகர்வதற்கே அதிக வாய்ப்பு. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாடில் எல்லா நாட்டிலையுமே மழை தாங்க. இதில் ஈக்குவடார் மற்றும் கொலம்பியா இந்த பகுதியில் பசிபிக் பெருங்கடலில் கடுமையான இடி, உலகத்திலேயே மிக கோரமான இடியை இங்கே காண முடிகிறது. கடுமையான இடி மின்னல். அமெரிக்கா இடிமின்னல் ஓய்ந்த நிலையில் அமெரிக்காவிற்கு தெற்கிருக்கூடிய தென் அமெரிக்க நாடுகளாகிய கொலம்பியா மற்றும் ஈக்குவடார் அருகே இந்த இடிமின்னல் மிக வலுவாக கண்ணை குருடாக்கும் மின்னல், காதை செவிடாக்கும் இடி என்று சொல்லும் அளவிற்கு பசிபிக் பெருங்கடலில் கொலம்பியா மற்றும் ஈக்குவடாரை ஒட்டி உருவாகி நீடித்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே மழைங்க.
பிரேசில், அர்ஜென்டினா தொடங்கி வடக்கே கொலம்பியா மற்றும் ஈக்குவடார் வரைக்கும் நல்ல மழை, இடிமழை, கோடை மழை. அடுத்தது பருவமழையும் இடிமழையாகத்தான் இருக்கும் போல் தெரிகிறது. காரணம், நீராவி, அதாவது வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணைந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தினாலும் அதிகப்படியான கார்பன் கொண்ட வாயு குவிதல் என்பது இந்த தென் அமெரிக்கா, வட அமெரிக்க நாடுகளில் இருக்கிற காரணத்தினால அதிகமான இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு தான் இருக்கும். இடிமின்னல் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து தென் அமெரிக்க நாடுகளில் பொழிந்து கொண்டிருக்கூடிய கோடை மழை தொடர்ந்து அது பருவமழையாக மாறினாலும் இடிமழையாக தொடரும். அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும், அதாவது பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளில் தற்பொழுது கோடை மழையும் பருவமழையும் தீவிரமடைஞ்சிருக்கு. பெரும்பாலும் மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் கோடை மழை வலுத்திருக்கு, உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளில். அதாவது டான்சானியா, கென்யா மற்றும் காங்கோ உள்ளிட்ட நாடுகளுக்கும் உகாண்டா உள்ளிட்ட நாடுகளுக்கும் அவ்வப்பொழுது நாளொன்றுக்கு ஓரிரு முறையாவது இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில் அனைத்து நாடுகளிலுமே மத்திய ஆப்பிரிக்க நாடு, கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து கொண்டிருக்கு. சில நேரங்களில் கனமழையாகவும், சில இடங்களில் நனைக்கும் மழையாகவும், சில இடங்களில் மிரட்டும் வானிலையாகவும் இருந்து கொண்டிருக்கு ஒட்டுமொத்த மத்திய ஆப்பிரிக்காவில். தெற்கு ஆப்பிரிக்காவாகிய தென்னாப்பிரிக்காவில் மழைப்பொழிவு பருவமழை முடிந்தும் பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கு. பிறகு குளிர்கால மழையாக தொடர்ந்து கொண்டிருக்கு. இதில் என்னென்னா, நிகழ்வு வேற தென்னரை கோளத்தில் உருவாகி மடகாஸ்கர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள ரீயூனியன், மொரீசியஸ் பகுதியை நோக்கி நகருது. ஆனால் நேரடியாக தாக்காது. ரீயூனியன் மற்றும் மொரீசியஸுக்கு மிக நெருக்கமாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நாளைக்கு இது நிலநடுக்கோட்டை ஒட்டி இருந்து பிறகு வரக்கூடிய, அதாவது 16, 17 நிலநடுக்கோட்டை ஒட்டி இருக்கும். 18, 19 விலகி 20, 21 தேதிகளில் இது மொரீசியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு மழைப்பொழிவை மட்டும் காற்று பாதிப்பு இல்லாமல் நேரடியாக தாக்காமல் அப்பால் இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பருவமழை காலம் முடிந்து குளிர்காலத்திலும் நிகழ்வு வருகிறது. அப்போ இதுலேருந்து என்ன புரியும்? கோடை மழையும் அதிகம் இருக்குது, பருவமழையும் அதிகம் இருக்குது இந்தியாவிற்கு. பருவமழை முடிந்தும் பின் பருவமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். வடகிழக்கு பருவமழையும் சராசரி கூடுதல். ஆகவே இப்படி இந்திய தீபகற்பம் உள்ளிட்ட அனைத்து நாடுகளுக்குமே, நிலநடுக்கோட்டை ஒட்டிய நாடுகள் எல்லாத்துக்குமே மழைப்பொழிவு 2025 சராசரி கூடுதல் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் வடக்கு பகுதியில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டு தானே இருக்குது. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் நிகழ்வு மழைப்பொழிவு தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்குது.
ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதிக்கு நெருக்கமாக இந்தோனேஷியாவின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதி குயின்லாந்து மாகாணத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்குது. நேரடியாக எந்த தாக்குதலையும் கொடுக்கலன்னா கூட ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதியில் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் கிழக்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு இருக்கும். கிழக்கு பகுதினா அதாவது காப் ஹார்பர் மற்றும் சிட்னி, கான்பரே போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய 21, 22, 23 தேதிகளையே இருந்துகிட்டு இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா பகுதிகளில் கோடை மழை, வெப்பச்சலன இடிமழை பொழிவு வலுவாக இருக்கிறது. அதோட தாக்கம் இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா, அதாவது இந்தோனேஷியாவை விட்டு வடக்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் புருனே மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகளுக்கும் இந்த இடிமழை பொழிவு, கோடை மழை பொழிவு வலுத்து கொடுத்து கொண்டிருக்கிறது சிங்கப்பூர், மலேசியாவிற்கும். அமைதியாக ஒரு இடி இல்லாத ஒரு நிசப்தமான ஒரு வானிலை இருந்தாலும் திடீர் இடைமழை பொழிவை சிங்கப்பூருக்கு ஏற்றும். இந்த வானிலை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் கோடை முழுவதுமே. கோடை மழை சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்திற்கு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. அடுத்தபடியாக மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து பகுதிக்கு நோக்கி வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு எனப்படும் தாழ்வு சுழற்சி ஏற்கனவே ஒன்று வந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அடுத்ததாக மேலும் ஒன்று ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ், போர்ச்சுகல் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து இத்தாலி உள்ளிட்ட நாடுகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்க பிறகு அங்கிருந்து துருக்கி போன்ற நாடுகள் வழியாக, கிரீஸ், துருக்கி போன்ற நாடுகள் வழியாக அது இமயமலை பகுதிக்கு வந்து நல்ல மழைப்பொழிவு தரும். வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு வலுவான மழைப்பொழிவை இமயமலைக்கும் திபெத் பகுதிக்கும் சீன பகுதிகளுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு, மத்திய தரைக்கடல் ஒட்டிய பகுதி நாடுகளுக்கு நல்ல மழை காத்திருக்கு. அதே போல தான் இந்தியாவிற்கு சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்குது. தென் மாநிலங்களுக்கும் சராசரி கூடுதல் இருக்குது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சராசரி கூடுதல் மழை பொழியும். செப்டம்பர், அக்டோபரில் கொஞ்சம் குறைவான மழை இருந்தாலும் அதுவே சராசரியாக இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவது ஜூன், ஜூலையிலே இருக்கும். அணைகளை முன்கூட்டியே நிரப்பும் இந்திய அணைகளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.